அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ரொட்டவேட்டர் பற்றி தான் பார்க்க போறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட்டாக வந்து இந்த வயல் ஓட்டுற சீசன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இந்த சேடைக்கும் பட் மல்டி மல்டி பர்பஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரொட்டவேட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொனாலிக்கால Challenger மாடல் தான் பார்க்க போகிறோம். அதில் பர்டிகுலராக கஸ்டமர் ரிவ்யூ, நம்ம என்னதான் வந்து நம்ம ஷோரூம்லேயே அது இது நம்ம வீடியோ போட்டாலும் ஒரு எண்ட் யூஸராக அவங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்களோட எப்படி அவங்களோட தேவைக்கு பூர்த்தி ஆகுது அப்படிங்கிறது அவங்கள்ட்ட கேட்டால் தான் நமக்கு தெரியும் இல்லையா. நம்ம ஷோரூம்ல நம்ம என்னதான் நம்ம காட்டினாலுமே அவங்க சைட்ல இருந்து அதில் என்ன ப்ரோஸ் இருக்கு என்ன கான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக கேட்போம். அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா உங்க பேரு, என்ன ஊர்லங்கண்ணா இருக்கீங்க?
செந்தில்குமார், வெள்ளாளப்பட்டி, ஆத்தூர் தாலுக், சேலம் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த அதாவது நீங்க இந்த டிராக்டர் ஃபீல்டில் எவ்வளோ நாளாங்கண்ணா இருக்கீங்க?
இருபது வருஷமாக இருக்கேன்.
இருபது வருஷமா.
இருபது வருஷம்.
நீங்க இப்போ சொந்த கார்டு வச்சிருக்கீங்களா இல்லை ரெண்ட்?
சொந்த நிலம் இப்போ அஞ்சு ஏக்கர் இருக்குது.
ஓகே.
இல்லை ரெண்ட்டுக்கும் ஓட்டுது. நம்மளது சொந்த யூஸுக்கும் ஓட்டுறோம், ரெண்ட்டுக்கும் ஓட்டுறோம்.
ஆ
இல்லை ரெண்டுக்கும் ஓட்டுறோம்.
ரெண்டு கோட்டி. இப்போ எப்படிங்கண்ணா, இப்போ நீங்க மோஸ்ட்லி என்னென்ன இம்ப்ளிமெண்ட்ஸுங்கண்ணா அதிகமாக ஓட்டுவீங்க?
இம்ப்ளிமெண்ட்ஸ்னால் அதிகம் ரொட்டேட்டர்னா மேட்டு உழவு ஓடுது. மேட்டு உழவு, வயல். நீங்கள் அதிகமாக ஓடுறது வயல் தான் அதிகமாக ஓடுது.
ம்
வயல் ஓடும்போதுன்னா நமக்கு வந்து இது பெட்டராக பெனிஃபிட்டாக இருக்குது.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த ரொட்டவேட்டர் இருக்கு இல்லையா, இந்த ரொட்டவேட்டர் மட்டுமே எவ்வளோ நாளாங்கண்ணா ஓட்டிட்டு இருக்கீங்க?
ரொட்டேட்டருமே எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு வருஷம், ஏழு எட்டு வருஷம் இருக்கும்.
ஏழு வருஷம். இப்போ இந்த சொனாலிக்கால இந்த பிராண்ட் நீங்கள் எடுத்து எவ்வளோ நாளுங்க ஆகுது?
சோனாலிகாவில் எடுத்து இப்போ நான் ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆயிடுச்சு. எவ்வளோ ஹவர்ஸுங்க நான் மேக்ஸிமம் ரீச் பண்ணியிருப்பீங்க?
ஆறு மாதம் ஆகுது. இப்போ ஒரு எழுபது எண்பது மணி நேரம் ஓட்டிருக்கோம்.
எழுபது எண்பது மணி நேரம்.
எழுபது மணி நேரம் ஓட்டிருக்கோம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு மிஷின் வந்து நீங்கள் இப்போ நீங்கள் டேரெக்டாக போய் எடுத்துருக்கலாம், இல்லை யாராவது சொல்லி எடுத்துருக்கலாம். நீங்கள் ஆனால் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க இல்லையா.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஃபீல்டில் ஓட்டும் போது எப்படி இருக்கு? இப்போ ஒருத்தர் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், அதாவது நல்லா இல்லாத கூட நல்லா இருக்க மாதிரி சொல்லியிருக்கலாம் இல்லையா. ஆனால் நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டீங்க.
இல்லை கே ஆமாம்
எடுத்துட்டு வந்துட்டு இப்போ நீங்கள் ஃபீல்டில் லைவாக நம்ம ஓட்டிட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கு இல்லையா, எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லிருங்கண்ணா மிஷினோட பர்ஃபார்மன்ஸு இதெல்லாம்.
ஆமாம். மத் அதாவது மற்ற ரொட்டேட்டருக்கும் எனக்கு இதுக்கும் பார்த்தா நிறைய பெனிஃபிட் நிறைய இருக்குது.
என்ன சொன்னாங்க, ஏன் இதை போய் எடுத்த, நிறையா இதை விட நல்லதெல்லாம் இருக்குது, ஏன் இதை போய் எடுத்தீங்கன்னு சொன்னாங்க. இதை ஏன் போய் எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டதுக்கு இது லேட்டஸ்ட் டைப்பாக வந்திருக்கு, வெயிட் அதிகம், ரெண்டாவது நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், நம்ம எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறது தான் எடுத்துச்சு. நம்ம முன்ன இருந்த ஓட்டுறதுக்கு இது எவ்வளவோ நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. கீரு கீர் ஆகட்டும், நம்ம பேக்கிங் ஆகட்டும், உள்ளே சேர் பிடிக்கிறதாகட்டும், உள்ளே அந்த இடைஞ்சல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. மற்ற ரொட்டேட்டருக்கு இது உள்ளே ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுங்களேன். அது வந்து சேர் அதிகமாக பிடிக்கும், மண் இதில் பிடிக்கிறது கிடையாது. சைட்லேயே வந்து கேப் நல்லா இருக்குது, நமக்கு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது.
ஆ, அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் வந்து ஒரு ரொட்டவேட்டர்னா ஒரு ரெண்டு மூணு மேஜரான ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். ஒரு கஸ்டமர் எடுக்கிறாங்கன்னா முதல்ல கிளியரன்ஸ், பிளேடுக்கும் மேலே டாப் பிளேட்டுக்கும் ஒரு கிளியரன்ஸ் இருக்கும். ஏன்னா மேலே சேறு பிடிச்சாலும் ஃப்ரீயாக ஓடணும், அது ஒன்று.
ஆமாம் ஆமாம்
சைடில் வந்து இப்போ மாட்டுதுன்னா வச்சுங்களேன், இப்போ நம்ம ஏதாவது மல்டி இதில் ஓட்டுறதுனால ஏதோ கம்பி மாட்டோம், எது வேணாலும் மாட்டோம் அந்த இடத்துல, அது ஒன்று. அதே மாதிரி பிளேட் லைஃபும் வேணும், கியர் லைஃபு, இந்த பரம்பு இப்போ தள்ளுது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம ப்ராப்பராக இருக்கணும், மேடு பள்ளம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும் அந்த இது.
ஆமாம் ஆமாம்
இதுதான் வந்து ஒரு ரொட்டவேட்டரில் முக்கியமாக நம்ம பார்க்குறது.
ஆமாம்.
இது உங்களுக்கு எந்த வகையில் பூர்த்தி பண்ணுது?
இல்லை, சைடில் கேப் இருக்கிறதுனால மண் பிடிக்கிறது இல்லை, எந்த கம்பியோ மட்டையோ எதுவும் சுற்றுறது கிடையாது. அதனால் இது அப்படியே சுற்றினாலும் வெளியே வந்துடுது. இது ரிவர்ஸ் கீர் இருக்கிறதுனால ரிவர்ஸ் கீர் போட்டோம்னா அது தனியாக ஃப்ரீயாக வந்துடுது. ஆனால் அந்த கீரெலாம் நம்ம ரொட்டேட்டில் வந்து நம்ம இறங்கி நம்ம என்னதான் இருந்தாலும் எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
ம் ம்
ஆனால் இதில் இறங்கி எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதில் ரிவர்ஸ் இருக்கிறதுனால ரிவர்ஸ் போட்டோடனே மட்டை தானாக வெளியே வந்துடுது, அப்படியே ரன்னிங்லேயே போயிடுறோம், கீழே இறங்குற வேலை இல்லை.
ம்
நல்லா இருக்குது, பெனிஃபிட்டும் நல்லா இருக்குது. ரெண்டாவது அதெல்லாம் அந்த ரொட்டேட்டில் வந்து சைடில் வந்து க்ரீஸ் தான் போட்டுட்டு இருந்தது, இது ஆயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு பெனிஃபிட்டும் நல்லா இருக்குது,
ஆனால் இப்போ ஒரு சேடைக்குன்னு ஓட்டும் போது நம்ம முக்கியமாக அந்த ஆயில் சீல் லைஃபு, சேடையில பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. நம்ம ஓட்டுற வரைக்கும் ஓட்டுற வரைக்கும் இப்போ அதிகமாக சேறு தான் ஓட்டிகிட்டு இருக்கு.
வந்து லோடு பிடிச்சி ஓடுறது இந்த மாதிரிலாம்.
சேறு ஓட்டிகிட்டு இருக்கிற இது வரைக்கும் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லா இருக்குது. மற்ற முதல்ல வச்சுருந்ததுக்கு இது நல்லா இருக்குது. சே உள்ள சேறு ஏறுறதும் அந்த இதே நல்லா இருக்குது.
இதே மாதிரி புழுதி காட்டுக்கு ஓட்டும் போது எப்படிங்கண்ணா இருக்கு?
புள்ளிக்காட்டுக்கு அதெல்லாம் வந்து கொஞ்சம் சவுண்ட் அதிகமாக வந்துச்சு, இது கொஞ்சம் சவுண்ட் இல்லாமல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஃபினிஷிங் நல்லா வருது. நமக்கு ஃபினிஷிங் தான் மெயின், அதனால் ஃபினிஷிங் நல்லா இருக்குது.
ஆ இப்போ நீங்க ரெண்டலுக்கு மட்டும்தான் ஓட்டுறீங்களா இல்லை ஓன் யூஸ் இந்த மாதிரிலாம்?
ரெண்டலுக்கும் ஓட்டுறோம், ஓன் யூஸுக்கும் ஓட்டுறோம். அதிகம் ஓட்டுறது ரெண்டலுக்கு அதிகமாக ஓடுது. நம்மளது ஓட்டுறோம்னா எப்போ வேணாலும் ஓட்டிக்கிறோம்.
ஆ
இப்போ திடீர்னு கூப்பிட்றாங்கன்னா ஒரு ஓட்டுற ட்ரிப் நல்லா இருக்குதுங்கிறதுனால தான் நிறைய கூப்பிட்றாங்க. நீ காலையில் கூட ஃபோன் பண்ணி நீ வந்து ஓட்டினா என்னால் முடியல அப்படின்னு, இல்லை நீ வேறு வண்டி வச்சு ஓட்டிருக்காங்க, உடம்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க.
அந்த ஆ இப்போ நீங்க ஆல்ரெடி சொன்னீங்களே அதுக்கு முன்னாடி இன்னொரு பிராண்ட் வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீங்க அந்த பிராண்டுக்கும் இப்போ இந்த பிராண்ட் எடுத்துட்டு நீங்க ஓட்டும் போது அந்த க ஒரு கஸ்டமரோட அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்படி இருக்கு?
ஆமாம், இல்லை அவங்க அந்த ரொட்டேட்டுக்கு இது நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, நல்லா இருக்குங்கிறாங்க.
நல்லா இருக்கு. உழவு ஆழம் போறதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆழமெல்லாம் போகிறது அதை விட இது நல்லாவே போகுது, நல்லா இருக்குது. நல்லா வெயிட் இருக்குது, வெயிட் இருக்கிறதுனால கீழே நல்லா இறங்குது.
ஆ
முன்ன இருந்ததுக்கு வெயிட்டு கம்மி, அது இறங்குறது கிடையாது.
ம் ம்
ஆனால் இது நல்லா வெயிட் இருக்குது, நல்லா இறங்குது.
அதே மாதிரி இன்னொன்று முக்கியமானது மைலேஜ். நம்ம என்னதான் நம்ம ரொட்டவேட்டர் யூஸ் பண்ணாலும் மைலேஜுங்கிறது நம்ம வண்டிக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும். நம்ம என்னதான் ஹெவியாக போட்டாலும் ரொம்ப மைலேஜ் போனாலும் அதுக்கு நம்ம லாஸ் நஷ்டத்தில் போவோம் இல்லையா?
ஆமாம்,
அப்போ அந்த வகையில் உங்களுக்கு மைலேஜாக எப்படி இருக்கு?
இப்போ அது வந்து என்னென்னா அந்த ரொட்டேட்டர் வந்து சேறு பிடிக்கிறதுனால நமக்கு மைலேஜ் வண்டி ரேஸில் ஓடுது.
ம்
அப்படிங்கும்போது தம் பிடிச்சி தான் ஓடுது. அப்போ வந்து மைலேஜ் சேவ் டீசல் குறையுது. இப்போ இது என்ன அப்படின்னா ஃப்ரீயாக ஓடுறதுனால நமக்கு டீசல் கன்சப்ஷன் நிறைய இருக்குது. அதுக்கு இதுக்கு ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் வருது.
ம் ம்
அதில் வந்து ரேஸு வண்டி ரொம்ப ஓவராக ரேஸ் ஆகுது. ஆனால் இதில் ரேஸ் ஆகிறதுல ஒரே கணக்காக ஓடிட்டுருக்கு. அது பிடிச்சிச்சின்னா வேறு வழியே கிடையாது, ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் இது பிடிக்கல, பிடிச்சாலும் ரிவர்ஸ் கியர் போட்டோம்னா அடுத்த செகண்ட் கீழே இறங்கிடுது. அதெல்லாம் உழுவுறது கிடையாது, வர்றது கிடையாது.
ம் ம் அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம என்னதான் நம்ம ஒரு போட்டு நம்ம ஒரு அமௌண்ட் ஒரு லட்ச ரூபா ஒன்னே லட்சம் போட்டு எடுத்து வந்தாலும் நம்ம மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம்
நீங்கள் ஒரு பிளேடு கழட்டி மாட்டுறதா இருக்கட்டும், இந்த கியரில் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நமக்கு செலவாகும். அப்படின்னா தான் நம்ம லாங் லைஃப் யூஸ் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்களே இன்னொருத்தருக்கு சஜஸ்ட் பண்ண முடியும். அந்த வகையில் உங்களுக்கு மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், இந்த பிளேட் மாற்றுறதுலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது?
எங்களுக்கு பிளேடு மாற்றி கொடுக்குறதுக்கு எங்கள் வெளியில் மாற்றோம்னா ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா கூட வராங்க.
ம் ம்
இப்போ நாங்களே மாட்டிக்கிட்டால் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்யணும்.
ஆமாம்,
இப்போ அதே மாதிரி இப்போ இவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா மா மாற்றி கொடுக்குறாங்க. ஒரு கம்பெனிலே மாற்றி கொடுக்குறாங்க.
கம்பெனிலே மாற்றி கொடுத்துருங்க.
ஓ ஃபஸ்ட் டைம் எடுத்தாக்க ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துட்றாங்க.
ஆ
அப்புறம் போகும்போது அப்புறம் நானூறு ஐநூறு அந்த மாதிரி கொடுத்தா கூட மாற்றி கொடுத்துட்றாங்க. ஆள் இல்லைன்னா நம்மளே மாற்றிட்டு வரலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
மாட்ட தெரிஞ்சுன்னா நம்ம மாட்டிடலாம். ஆள் இருந்தாங்கன்னா அவங்க மாற்றி கொடுத்துட்றாங்க.
மற்றபடி மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
பெனிஃபிட் நல்லா இருக்குது நமக்கு, ரொம்ப பெனிஃபிட் இது. மெயின்டெனன்ஸும் கம்மி தான், அதுக்கு விட இது கம்மி தான்.
கம்மி தான்.
அதே மாதிரி சென்டர் ஜாயிண்ட் கொடுத்துருக்காங்க, இது மில்லிங் டைப் கொடுத்துருக்காங்க. அதை விட இது நல்லா ஹெவியாக நல்லா இருக்குது.
ஆ ம் ம் மற்றபடி இப்போது புதுசாக ஒருத்தர் ரொட்டவேட்டர் இப்போ எடுக்க போகிறாங்கன்னா வச்சிங்களேன், இப்போ என்ன பிராண்ட் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
நான் இதுதான் சொல்லுவேன்.
இதுதான் சொல்லுவீங்க.
ஆமாம், நல்லாயிருக்கு.
ஆ ஆ இப்போ எங்கெங்க எடுத்தீங்க? இப்போ இந்த மிஷின் எங்கே எடுத்தீங்க நீங்கள்?
வேலூர் ஸ்டேட் பேங்க் பக்கத்துலேயே இருக்குது
இது ஷோரூம் பேருங்கண்ணா?
ஷோரூம், இனியன் ஷோரூம்னு இருக்குது, நல்லாயிருக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா. எப்படி அவங்களுக்கு உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க? அது சர்வீஸ் சப்போர்ட்டாக இருக்கட்டும்
அது மாதத்துக்கு என்ன மூணு டைம் நாலு டைம் ஃபோன் பண்ணிடுவார்.
பண்ணிடுறாங்க.
கண்டிப்பாக அது கண்டிப்பாக கேட்குறாரு.
ஃபீட்பேக்லாம் கேட்குறாங்களா? ஆ
ஏன்னா கடைக்கு ஃபோன் பண்ண போ கடைக்கு பக்கம் போனால் கூட ஏன் திரும்பி பார்க்காம போறீங்கலாம் கேட்பார்.
Okay okay.
இப்போ பைக்கில் போவோம், கடையில் உட்காந்துருப்பார். சரி கவனிக்காமல் நம்ம போல இருந்தோம்னா உடனே ஃபோன் பண்ணுவார், திரும்பி கூட பார்க்காம போறீங்கன்னு, எனக்கு கவனிக்காமல் வந்துட்டேன் அப்படிமா.
ம் ம்
மாதத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் ஃபோன் பண்ணிடுவார்.
ஒன்று சர்வீஸு இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறாங்க.
ம் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஃபேர் பட்ஸும் அதே மாதிரி கேட்கும்போது எதாக இருந்தாலும்
ஆ அதே மாதிரி இன்னொன்று முக்கியமாக ஸ்பேர் அவைலபிலிட்டி. இப்போ நீங்கள் டக்குன்னு ஏதோ ஒரு ஃபால்ட்னாலும் என்னதான் நம்ம பல லட்சம் போட்டு வாங்கினாலும் அது ஒரு மெக்கானிக்கல் பார்ட் தான். ஏதோ ஒன்று உடைய தான் செய்யும், ஏதோ ஒன்று ஆக தான் செய்யும் இல்லையா? அப்படிங்கும்போது நம்ம உடஞ்சாலும் உடனே வந்து ஸ்பேர் அவைலபிலிட்டி வந்து நமக்கு ஈஸியாக இருக்கணும். இப்போ நீங்கள் உடஞ்சிச்சுனாலும் இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஓட்டுறங்கிறீங்க.
ஆமாம்
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட நின்று போச்சு அன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு வேலை கெட்டு போச்சுன்னா அன்றைக்கி நாளே வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா?
ஆமாம்.
அப்படின்னா நம்ம ஸ்பேர் அவைலபிலிட்டி இமீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கணும். இப்போ உங்கள்கிட்ட ஷோரூம் பக்கத்தில் தான் இருக்கு, வாங்கி கொடுத்துட்றாங்க.
இல்லைனாலும் இல்லைனாலும் வாங்கி கொடுத்துறாரு, உடனே வந்துடுது. இப்போ நான் இப்போ வேலூரில் இருக்குதுன்னா எனக்கு இங்கேருந்து போனால் ஒரு கால் மணி நேரத்தில் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து மாட்டிடுவோம்.
ம்
சப்போஸ் நம்ம அங்கே கடையில் இல்லை, ஃபோன் பண்ணி கேட்கும்போது கடையில் இல்லைன்னாருன்னா அடுத்து உடனே வாங்கி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகும், உடனே வாங்கி கொடுத்து பஸ்ஸில் கொடுத்துட்டா கூட கொடுத்துட்ருவாரு.
ம்
நாங்கள் இங்கே பஸ்ஸில் வாங்கிக்குவோம், நேரில் போனாலும் வாங்கிட்டு வந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவோம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அது ஃபேர் பார்ட்ஸ்லாம் இன்னும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஃபேர் பார்ட்ஸும் ஈஸியாக கிடைக்குது, மற்ற ரோட்டுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்குது.
மற்றபடி இந்த கியர் டிரைவ்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது? நீங்கள் முன்னெல்லாம் வந்து எல்லாமே செயின் டிரைவ் வச்சுருப்பாங்க, இப்போல்லாம் கியர் டிரைவ் ஆல்டர் பண்ணிட்டாங்க.
அது செயின் கரெக்டாகி போச்சுனால ஏகப்பட்ட ரிஸ்க்கு, பல் அடி வாங்குவோம், எல்லாமே போவோம். கீர் சிஸ்டங்கும் போது நமக்கு இது ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம் சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அதாவது இந்த மாடலை பற்றி நான் இது வரைக்கும் இந்த வீடியோ பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம எடுத்து பண்ணுறோம்.
சரிம்மா,
நிறைய ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதேமாதிரி பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு நல்லதாக இருக்கும். அதுவும் நீங்கள் பார்த்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் கேட்டாலும்.
கண்டிப்பாக நல்லா இருக்கு, எடுக்கலாம். லைஃப் நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி, டீசல் செலவு கன்செஷன் இருக்குது.
சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா.